நம்ம அண்ணன் இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஒரு விஷயத்தை விடக்கூடாது, முதல்ல சின்னத்தாங்கிட்ட பேசி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு கட்டணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டாங்க. அதுவும் இப்போது நம்ம கார்த்திக்கு தெரியாது அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ்க்கு போனது, அங்கே போய் பார்த்து அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யா தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அங்கே ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா பேசுறது இது எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா தெரியாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லா உண்மையையும் போட்டு உடைக்கிறாங்க. நீங்கள் ஏன் இங்கே என்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி முதல்ல சொல்லலை சின்னதான், அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மாமா தாலியை கட்ட சொல்லும்போது நீங்கள் எதுக்காக என்னோடய கழுத்தில் தாலியை கட்டினீங்க? நீங்கள் அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வேணான்னு சொல்லிட்டு வந்து தடுத்து நிறுத்திருக்கலாம்ல, ஏன் இப்படி வந்து பண்ணீங்க, ஏன் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா என்ன இவ்வளோ பெரிய தர்ம சங்கடத்துக்கு ஆளாகிட்டீங்க அப்படி இப்படின்ற மாதிரி சொல்கிறது மட்டும் இல்லாமல் உங்களோட வாழ்க்கைக்குள்ளே நான் வந்து எவ்வளோ பெரிய மிகப்பெரிய தப்பு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தான் புரிய வருது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அண்ணன் பயங்கரமாக கதறி அழுறாங்க. ஒரு பக்கம் அன்னத்தோட கையை பிடிச்சி நீ எந்த ஒரு தப்பும் பண்ணல அண்ணன், நான் தான் மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டேன், உங்ககிட்ட இந்த விஷயத்தை பற்றி முன்னாடியே சொல்லியிருந்தாலோ இல்லை இந்த விஷயத்தை பற்றி உனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தாலோ கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் நடந்திருக்காதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் கையை பிடிச்சி ரொம்பவே கதறி அழுதுட்டு இருக்காரு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.